Dinesh என்ன சொல்றாங்க? Difference between autism and A D H D video போடுங்க, அவேர்னஸ் கொடுங்க. கரெக்ட். autism அப்படின்னா autism spectrum டிசார்டர்ம்பாங்க. அந்த ஸ்பெக்ட்ரம்ங்கிற பேர் நீங்க புரிஞ்சுக்கிடணும். லைட்டா இருப்பாங்க ஆட்டிஸ்டிக் பீப்புள். நிறைய மென் ஆட்டிஸ்டிக் தான். ஓகே, நான் அந்த உரிமையை எடுத்துக்கொள்ளலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப பேச மாட்டாங்க. ஏனென்றால் அவர்களுடைய ஆரிஜின் வேட்டையாடி திரிந்தவர்கள். இப்பமும் வேட்டையாடி திரிவாங்க. போருக்கு போவாங்க, ஸ்போர்ட்ஸுக்கு போவாங்க, சண்டை போடுவாங்க, அடிப்பொடி பண்ணுவாங்க, ரூட்டு தலம்பாங்க, பொலிட்டிக்கல் தலம்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட வேரியஸ் அட்வென்ச்சரஸ் விஷயங்களை பண்றது ஆண்கள் தான். நிறைய மென் ஆட்டிஸ்டிக்கா தான் இருப்பாங்க. ஸோ autism அப்படின்னா நான் பேசிக்கா எதை மீன் பண்றேன்னா, ரொம்ப எல்லாட்டையும் ஓப்பனா பேச மாட்டாங்க, சல சலன்னு பேசிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, வாயை திறந்துதான் சொல்லுவேன் சொல்லுங்களேன். பசங்கள் அவங்க பேசவே மாட்டாங்க. பெண்கள் சல சல சலன்னு பேசுவாங்க. ஸோ கம்யூனிகேஷன் அவங்களுக்கு குறைபாடு இருக்கும். அதாவது தான் மனசுல ஒண்ணு இருக்கும், அது அப்படியே சொல்ல தெரியுமா? தெரியாது. பெண்கள் ஏதோ பல விதத்துல கோவப்படுவாங்க, கத்துவாங்க, கூச்சல் போடுவாங்க, எல்லாம் அமைதியா இருப்பாங்க, இல்ல I love யூன்னு ரொமான்டிக்கா உருகுவாங்க, அன்புல உருகுவாங்க, எப்படியோ அவங்க மனசை வெளிப்படுத்திடுவாங்க. ஆனா ஆண்களுக்கு இது எல்லாம் சொல்ல வராது. ஆட்டிசம்ல ஏதாவது ஒரு பொருள் மேல அவங்களுக்கு ஒரு ஃபேசினேஷன் வரும். ஓகே, ஏதாவது குட்டி குட்டி அதை வச்சுக்கிட்டே மணிக்கணக்கா விளையாடுவாங்க. மத்தவங்களை ஏறிட்டு கூட பார்க்க மாட்டாங்க. அம்மா அப்பா கூப்பிட்டாலும் காது கேட்காது. ஏன்னா அவங்களுக்கு காது நல்லா தான் இருக்கும். ஆனா காது கேட்காதுன்னா அட்டென்ஷனை இந்த ஒரு சின்ன ஒரு பொருள்ல இருந்து எடுத்து இன்னொரு இடத்துல அந்த அட்டென்ஷனை சட்டுன்னு அந்த காக்னிட்டிவ் பிளெக்சிபிலிட்டி, ஓ என்னை யாரோ கூப்பிடுறாங்க, அம்மா கூப்பிடுறாங்க, நான் என்னன்னு கேட்கணும், இருக்காது. ஸோ இதுதான் கம்யூனிகேஷன் இருக்காது, பாண்டிங் இருக்காது. அம்மான்னு தான் தாயை கூட கூப்பிட தோணாது. எங்கேயா தனியா கூட்டிட்டு போனா அவங்க பாட்டுக்கு போவாங்க. ஓகே, ஐ கான்டாக்டை தவிர்ப்பார்கள். ஏன்னா ஐ கான்டாக்ட் என்னது? பாண்டிங். அவங்களுக்கு அது தெரியாது. ஸோ நிறைய மென் ஒரு ஆர்டிஸ்டிக் ட்ரெண்ட்ஸோட மென்டல் மேக்கப்போட இருப்பாங்க. ஓகே, ஸோ உங்க பாய் உங்களோட ரொம்ப கனெக்ட் ஆக மாட்டேங்க, பேச்சு வரல. பேச்சு என்னது? ஒரு communication, it is a skill. Okay, அது மெல்ல தான் டெவலப் ஆகும். ஆண் குழந்தைகளுக்கு நிறைய பேர் ஸ்பீச் ட்ரைனிங் கொடுக்கும் அப்படின்ட்டு போறீங்க, தேவையில்லை. மூணு வயசுக்கு மேல நீங்க இந்த ட்ரைனிங் எல்லாம் கொடுத்தா தான் அந்த மூளை அந்த பக்குவம் அடைந்து அதை புரிய ஆரம்பிக்கும். ஓகே, நான் ஸ்பீச் ட்ரைனிங் கொடுக்கேன்ட்டு ஒரு வயதில் அந்த சின்ன பிள்ளைகளை நீங்க அது கஷ்டம்தான் படுத்துறீங்க, அதனால ரொம்ப யூஸ் இருக்காது. autism பிள்ளைகளுக்கு லேட்டா பேச ஆரம்பிப்பாங்க. பேசினா அதுக்கப்புறம் நிப்பாட்டவே மாட்டாங்க. இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இதுல என் ஹஸ்பண்டும் ஒருத்தர், நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். மூன்று வயது வரை அம்மா அப்பா கூட சொன்னதில்லை. ஓகே, இப்ப வாய் பேச ஆரம்பிச்சாங்கன்னா நிறுத்துறதே இல்லை. Is a consultant, ஒரு லீடிங் கன்சல்டன்ட், சார்ட்டர்டு அக்கௌண்டன்ட்.